நான் ஒருபோதும் எளிதாக வரையறுக்கப்பட விரும்புவதில்லை. ஒரு நிஜ நபராக இருப்பதற்கு மாறாக மனித மனங்களின் மீது வெறும் ஒரு திரவமாக, உணர முடியாத ஒன்றாக, இன்னும் சொல்லப்போனால் முரண்பாடாக பல நிறங்கள் ஜொலிக்கும் ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு உயிரினமாக மிதக்கவே விரும்புகிறேன். நான் எழுதுகையில் என் பேச்சுகளிலிருந்து மாறுபடுகிறேன். நான் பேசுகையில் என் சிந்தனைகளிலிருந்து மாறுபடுகிறேன். நான் சிந்திக்கையில் சிந்திக்க வேண்டிய விதத்திலிருந்து மாறுபடுகிறேன். ஆதலால் இவை அனைத்தும் ஆழ்ந்த இருளை நோக்கி பயணிக்கின்றன. என்னுள்ளிருக்கும் இந்த பிரமிப்பூட்டும் உலகம் என்னை சுக்குநூறாக கிழித்துக் கொள்ளாமல் என்னையும் இந்த உலகத்தையும் விடுவிப்பது எப்படி? என் அகத்தில் இருக்கும் இந்த உலகத்துடன் புதைவதைக் காட்டிலும் நானே என்னை ஆயிரம் துண்டுகளாக கிழித்துக் கொள்ளலாம். என்னால் உனக்கு புரிய வைக்க முடியாது. என்னுள் என்ன நடக்கிறதென்பதை என்னால் யாருக்கும் புரிய வைக்க முடியாது. அதை எனக்கு விளங்கச் செய்வதற்கே என்னால் இயலாது. நீங்கள் உங்கள் அறையை விட்டு வெளியேறத் தேவையில்லை. உங்கள் மேஜையில் அமர்ந்தபடி கேளுங்கள். கேட்கக்கூட வேண்டாம். வெறுமனே காத்திருங்கள். அமைதியாக சலனமற்று தனிமையில் இருங்கள். இந்த உலகம் எந்த நிபந்தனையுமின்றி அதன் முகமூடியை அவிழ்க்க உங்களின் முன் தன்னை ஒப்படைக்கும். அதற்கு வேறு வழியில்லை. அது உங்கள் காலடியில் பரவசத்தில் உருளும்.
எழுதப்பட்ட முத்தங்கள் அவற்றின் இலக்கைச் சென்று அடைவதில்லை. மாறாக அவை வழியில் பேய்களால் அருந்தப்படுகின்றன. அழகைக் காணும் திறன் கொண்டதென்பதால் இளமை மகிழ்ச்சியாக இருக்கிறது. எவர் ஒருவர் அழகைக் காணும் திறனை தக்க வைத்துக் கொள்கிறாரோ அவர் முதுமை அடைவதில்லை.